இந்த நடிகை ஒரு அழகுக்கு பெயர் போனவர். பல முன்னணி ஸ்டார் நடிகர்களுடன் ஜோடி போட்டு நடித்துள்ளார். அது மட்டுமில்லாமல் இவருடன் ஜோடி போட அதிக ஹீரோக்களும் போட்டி போட்டுள்ளனர். பிரபல நடிகையாக வலம் வந்தவரின் வாழ்க்கையில் விதி விளையாடியதால் பல இன்னல்களை சந்தித்தார். யார் அந்த பிரபல நடிகை என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் படத்தில் நடித்து திருவருட்செல்வன் படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமானவர் தான் srividya. அவர் தொடர்ந்து பெட்டராஷி பெத்தம்மா படத்தின் மூலம் தெலுங்கு திரையுலகில் அறிமுகமானார். அசாத்திய நடிப்பு, அசத்தல் நடனம், ஈர்க்கும் அழகு காரணமாக ஸ்ரீவித்யாவுக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் வர தொடங்கியது. மேலும் இயக்குனர் தாசரி நாராயணன் ஊக்கத்தால் பல பட வாய்ப்புகள் இவரை தேடியும் வந்தது. தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத இயக்குனர் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் உருவான apoorva ragangal படத்தில் rajinkanth மற்றும் கமலஹாசனுடன் நடித்தார் srividya. இந்த படம் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றது. இதனையடுத்து இந்த படம் தெலுங்கில் ரீமேக் செய்யப்பட்டது. தமிழ், தெலுங்கு இரண்டு மொழிகளிலுமே நடிகை srividya கதாநாயகியாக நடித்தார். அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் மலையாள இயக்குனர் ஜார்ஜ் தாமஸ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு தனது கணவரின் விருப்பத்திற்கேற்ப தனது சினிமா வாழ்க்கையிலிருந்து விலகினார். ஆனால் திருமணத்திற்கு பிறகு இவரது வாழ்க்கை தலைகீழானது. நிதி சிக்கலால் மீண்டும் சினிமாவிற்கு நுழைந்தார் srividya. ஆனால் ஸ்ரீவித்யாவின் சொத்துக்களை அபகரித்து அவரது கணவர் பயன்படுத்திக் கொள்ளவே இருவரும் திருமண வாழ்வில் ஏற்பட்ட விரிசலால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் விவாகரத்து பெற்று பிரிந்தனர். இதனையடுத்து மிக முக்கியமான முடிவு ஒன்றையும் எடுத்தார் srividya. தான் நடித்து சேர்த்து வைத்துள்ள கோடிக்கணக்கான சொத்துக்களை இசை நடன கல்லூரியில் படிக்கும் ஏழை எளிய மாணவர்களுக்கு உதவித்தொகையாக வழங்க முன்வந்தார். நடிகர் கணேஷின் உதவியுடன் அறக்கட்டளை ஒன்றை நிறுவி தகுதியானவர்களுக்கு உதவிகள் சென்றடைய ஏற்பாடு செய்தார் srividya. அதன் பிறகு புற்றுநோயுடன் போராடிய நடிகை srividya தனது ஐம்பத்தி மூணாவது வயதில் உயிரை நீத்தார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.